யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மகத்துவமான ஒரு அஞ்சனத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த அஞ்சனை என்னென்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படுதோ அத்தனையும் இந்த அஞ்சனம் வந்து சரி செய்யும். மனுஷனோட கோரிக்கையே வைக்கும்போது இந்த அஞ்சனம் அதை பலவிதமான ஒரு நன்மையை அது வந்து உங்களுக்கு ஒரு தேவதையாக இருந்து உங்களுக்கு வழி நடத்தும். அந்த மாதிரி ஒரு அஞ்சனம் தான் இப்போ நம்ம பதிவில் காமிக்கிறது. ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு பரிகாரம் பண்ணால் இன்றைக்கே சரியாயிடுமான்னு கேட்குறாங்க. ஒரு பரிகாரம்லாம் அப்பயே சரியாகாது. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் பதிவில் எல்லாமே பாருங்கள். கண்காட்டி வித்தை கிடையாது வாழ்க்கை. இன்னைக்கு சாப்பிட்டா உடனே வயிறு ரொம்பமா அப்படின்லாம் கிடையாது. கர்மான்றதெல்லாம் வேறு. அது எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்படியாக தான் குறையும். ஒருத்தொருத்தவங்களோட ஆறா வந்து ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். ஒரு ஒரு தாய் தகப்பனார் இல்லை அவங்க வேறு வீட்டுக்கு போய் வாழ்க்கை நடத்துறது, இந்த தோஷங்கள்லாம் எல்லாமே இருக்கும். தடை கிடை தொழில் அபிவிருத்தி எல்லாத்துக்குமே. ஏன்னா அதை ஃபஸ்ட்டு முடிவே பண்ண மாட்டேங்க. ஜாதகம் மெயின். அதில் இருக்கிற கோளாறு எல்லாமே வந்து பித்துள்ள தோஷம், தசா புத்தி, யோகம், கர்மம், இந்த மாதிரி தடை எல்லாமே இருக்கும். அந்த 12 கட்டத்துக்குள்ளேயே எல்லாமே எத்தனை 9 பேர் வந்து எப்படி இருக்கிறாங்கன்றதெல்லாம் பார்க்கணும். அதை மீறி தன் வாயாலே தான் கெட்டு போயிடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி. ஏன்னா இந்த அஞ்சனை வைக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது செய்து தரும். இது ஒரு தேவதை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். தொழில் முடக்கம், கணவன் மனைவி எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுதோ அதுலேருந்து மீண்டு வெளியே எடுத்துன்னு வந்து தரும். அந்த அளவுக்கு வந்து வசீகரமான ஒரு சக்தி மிக்க ஒரு அஞ்சனம். இது பாதுகாப்பாக இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படியோ ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கின்னு நம்ம எப்படி நம்ம எல்லா ஷேரிங்கும் பண்ணுவோமோ அந்த மாதிரி இந்த அஞ்சனத்தை வைக்கும்போது உங்களோட கோரிக்கையெல்லாம் அதை நிறைவேற்றி பண்ணும். அந்த அளவுக்கு அஞ்சனம்லாம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா, எப்படி பரிகாரம் பண்ணால் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ, அஞ்சனத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஏன்னா இது கூட சேர்க்கக்கூடிய பொருள்லாம் வந்து எக்கச்சக்கமான பொருள். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு சாரணோட வேர்லாம் இருக்கும். இதில் தொழில் அபிவிருத்திக்கு வர்றதுக்கெல்லாம் வந்து 8 அஷ்ட கர்மங்கள் உண்டு. அதை வந்து தீக்கிறக்கூடிய வந்து வந்து பார்த்திங்கன்னா மிளகு சாரணையோட மூலிகையும் சில புல்லுருவிலாம் வந்து இதில் கலந்துருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப முட்டி மோதிரம், ஏந்துக்கவே முடியல, இந்த ஏவல் இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது, எதுலேருந்தும் நாங்கள் வர முடியல. ஏன்னா உடம்புக்குள்ளே ஏறிட்டு மோகினி அது வெளியவே வர மாட்டேங்குது, லைட்டாக விந்து வெளியே போகுது, பிரச்சனை நைட்டில் வருது. இல்லை ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஏன்னா எல்லாருக்குமே உண்டு அந்த மாதிரி. ஏன்னா டைம் இல்லாத டைமிங், தசா புத்தி, யோகம் எல்லாத்துக்குமே இது படிப்படியாக சரியாகும். இப்போ இன்றைக்கி வச்சிங்கன்னா நாளைக்கே சரியாயிடலாம் கிடையாது. உங்கள் உடம்பு ஒரு ஒருத்தர் உங்களோட உடம்பு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். கோல்டு பால்டு, ஈட்டு, சீத்தலம், இந்த மாதிரி ஒருத்தொருத்தவங்களோட ஆறா ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வேணும்னா முயற்சி பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு இதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் கேட்கலாம். அதோட டீட்டெயிலாக நம்ம அனுப்புவோம். 5500 ரூபாய் இதோட அஞ்சனம் இந்த அளவுக்கு வரும் இது. ஏன்னா இது ரெடி பண்ணுறதுக்கே மூலிகைலாம் ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. அதனால் இந்த அஞ்சனத்தை வந்து நான் வீடியோவில் வந்து பதிவு கொடுத்துருக்குறேன். விருப்பம் இருக்கும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா வாழ்க்கையே நம்பிக்கை தான். இதில் பண்ணால் சரியாயிடுமான்றது நம்பிக்கை. இது எங்களோட தொழில் ரீதியாக வந்து முயற்சி பண்ண ஒரு விஷயம். வெற்றி காண்றதெல்லாம் நீங்கள் வைத்து பயன்படும் போது தான் உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன சொன்னாலும் அதை புரியாது. ஏன்னா உடனே தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் கொடுத்தாலும் உடனே தீராது. தங்கம் கூட கழுத்தில் போட்டால் உடனேலாம் கரையாது. அது போட போட அதோட கிராம்லாம் குறைய வரும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து உங்களோட பாவ கணக்கு புண்ணிய கணக்கெல்லாம் போக போக தான் குறைய குறைய நீங்கள் அபிவிருத்திக்கு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.